நீதிபதிகள் நியமனத்தில் தொடர்ந்து தாமதம் ஏற்படுவது ஏன் என்று ஒன்றிய அரசுக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது கொலீஜியம் பரிந்துரைப்படி நீதிபதிகளை நியமிக்காததற்கு எதிரான வழக்கு இன்று உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போதுதான் இதுவரை கொலீஜியம் பரிந்துரைப்படி நீதிபதிகள் ஏன் நியமிக்கப்படாமல் இருக்கிறார்கள் என்பதற்கான காரணம் என்ன, அது குறித்து விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தற்போது ஒன்றிய அரசுக்கு வந்து உத்தரவிட்டிருக்கிறது. ஏற்கனவே இன்று கா காலை வழக்கு விசாரணைக்கு வருவதற்கு முன்னதாகவே இந்த வழக்கை ஒத்திவைக்க வேண்டும், தனக்கு உடல்நிலை சரியில்லை என்று அட்டார்னி ஜெனரல் வந்து தெரிவித்தார். ஆனால் அதனை ஏற்க நீதிபதிகள் மறுத்துவிட்டனர். வழக்கு இன்னும் சற்று நேரத்தில் விசாரணைக்கு வர இருக்கும் நிலையில் ஒத்திவைக்க தேவையில்லை என்று குறிப்பிட்டனர். பின்னர் வழக்கு விசாரணைக்கு வந்தபோதுதான் மூத்த வழக்கறிஞரான கபில் சிபல், பிரசாந்த் பூஷன் உள்ளிட்டவர்கள் ஆஜராகி பல ஆண்டுகளாகவே நீதிபதிகள் நியமனம் வந்து தாமதமாகி வருவதாக தெரிவித்தனர். இதன் காரணமாக பல நீதிபதிகள் தங்களுடைய இடங்களில் தங்களுடைய பதவிகளை தொடரச் செய்வது நடந்து வருகிறது. சில நீதிபதிகள் நியமனத்தினுடைய கால அளவு வந்து குறைகிறது. மேலும் ஒரு நீதிபதி பணி நியமனம் பெறாமலே ஓய்வு பெற்ற சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. இது அரசியல் சாசனத்திற்கு எதிராக ஒன்றிய அரசு செயல்படுவதாக குற்றம் சாட்டினார்கள். அப்போதுதான் உச்சநீதிமன்றம் இதுவரை பலருடைய நியமனம் நடைபெறாமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்று கேள்வி எழுப்பினர். அது மட்டுமல்ல, அவர்களை நியமிப்பதற்கு நியமிக்காமல் இருப்பதற்கான காரணம் என்ன என்பது குறித்து பட்டியலிட்டு அந்த பட்டியலை விரைவில் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். வழக்கு ஒரு வாரத்துக்கு பிறகு மீண்டும் விசாரணைக்கு எடுக்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பாக ஒன்றிய அரசு சார்பாக கொலீஜியம் பரிந்துரைப்படி நீதிபதிகளை நியமிக்காததற்கு காரணம் என்ன, எந்தெந்த நீதிபதிகள் நியமிக்கப்படாமல் இருக்கிறார்கள், அவர்களை ஏன் நியமிக்கவில்லை என்பதற்கான காரணத்தை குறிப்பிட்டு அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று தற்போது உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டு வழக்கை ஒரு வாரத்துக்கு ஒத்தி வைத்திருக்கிறது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால் முருகன்.